ஏதோ தட்டு தடுமாறி வந்துட்டா.
இல்ல ஒண்ணு தாங்காது.
போன வருஷமே
உன் வீட்டுக்காரர்
நான் தன்னை நான் அம்மாயும் வந்தேன்.
அருமை.
யாரது கைலாயத்திலே?
நான் தாம்மா காப்பியை பிடித்து கொண்டு. வணக்கம் தாயே.
அவனுக்கு கரெக்டா வந்து கொடுத்துடுறாங்க.
குண்டோதிரா?
வணக்கம் வணக்கம்மா.
பரவாயில்ல.
வணக்கம் எப்பா.
இல்ல சௌரியமா சௌரியமா?
ஆ ஆ சௌரியம்.
என்ன ஊரு ஊருக்கு?
டேய்
அம்மா பச்சை புடவை கட்டணுமா? பண்டிகை இருக்காடா நாளைக்கு.
டேய், ஐயோ,
ஏய் இது அந்த அம்மா நம்ம சொந்தக்கார அம்மா இருக்குதே.
இல்ல இல்ல, அப்பப்பைக்கு நினப்பு காட்டினாதான் நாளைக்கு உண்டு போடும்.
ஏய் அந்த அம்மா கடையில ஒரு வாரத்துக்கு
டேய் வாய மூடு. டேய் டேய் போ. கல்யாணம் நொய்யடிச்சா இருக்கும் கர்மாந்திரம்.
அது கொத்தமல்லி போட்டு நல்லா
ஏய்
அருமை.
அதுலயே அரியலூர் மணிக்கம்பெனி கட்டிக்காரன் அவனை தான் அதிகமா கவனிக்கிறாங்க.
நான் போனா நீங்க ரெண்டு பேரும் பைக் தூக்கிட்டு வந்துடுறீங்களா?
டேய், சோமதன் குலத்தில் வந்த தோன்றி எனது தாயே, ஓம குண்டத்தில் வந்த உத்தமி தாயே போற்றி, ஏமமும் சாமமெல்லாம் எந்தெந்த வேலை தன்னில் எங்களை நாமமாய் வந்து காப்பி நிர்மல
ஆ தாயை போட்டு. ஆ
அபர்
கிருஷ்ண தேவா.
ஆமா.
அம்மனுடைய அனுகிரகத்தினாலும் ஐயனாரப்பனுடைய அனுகிரகத்தினாலும் நாம் எல்லாம் ஒரு
ஆ ஆ
இங்க
சுதந்திர பறவை
பறவை
ஏய் சபரியா
இல்லையா?
இன்னும் 5 நாளைக்கு தான் பறவை.
சபரியே
ஏண்டா டேய்,
அப்புறம் அவன் திருப்பூருக்கு பணிந்து கம்பெனிக்கு வேலைக்கு போடுவான்.
இன்னைக்கு நாளைக்கு இங்க கூத்து, இதை முடிச்சிட்டு வேகை பக்கம் கடம்பூர் போறோம்.
ஆமா,
கிடம்பு.
வேக கடம்பூர் முடிச்சிட்டு அதாவது சேந்த நாடு போறோம்.
ஆமா
உளுத்தூர்பேட்டைக்கு அந்தாண்ட
ஆமா, நீங்க மட்டும் சேராத நாடுக்கு கூடாதுங்கடா, சேர்ந்த நாடுக்கு வாங்க.
சேந்த நாட்டுக்கு போறோம். அதை முடிச்சிட்டு கள்ளக்குறிச்சி பக்கம் நீலமங்கலம் போறோம்.
அடைய சின்ன மாமியா ஊரு.
அப்படி டேய் ஆவணி மாசம் 24ஓட பாக்கு வாங்கியிருக்கேன்.
ஏய், ஆவணி 29ஆம் தேதி எங்க ஊர் குதிரை சந்தல்.
அதான் ஆவணி.
29.
29.
எப்பா அந்த புரட்டாசி 36 37 சந்து இருக்குதா?
சந்தை இல்லை, ஒன்றும் சந்தை இல்லை. நீ வச்சிட்டு போலான்னு பாக்குற இடத்து.
என்ன நீ இன்னைக்கெல்லாம் ஒரு மாதிரியாவே பண்ணிட்டு இருக்கிற? கம்மியாச்சு.
ஒரு வாரம் மேல வர மேல வந்து குழம்பிட்டு கிடந்தான் பாரு.
கெட்டிக்காரன்னா எதை வேணாலும் பண்ணி வர்றது. சரி, அதெல்லாம் போகட்டும்.
போகட்டும்.
பிரம்ம சத்திரிய வைசிய சோஸ்திரால் என்று சொல்லும்படியான நான்கு வர்ணத்தார்களும் அமர்ந்திருக்கும்படியான லட்சுமி கடாட்சம் அருந்திய சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆமா.
நான் யாரு, என்னுடைய விளக்கம் என்ன, விவரம் ஏதாகிலும்.
யாரு? சொல்லிக்கிட்டே இரு, சாப்பிட்டுறேன்.
நான் இலங்கை முகமாதவி, நான் இலங்கை முகமாதவி, புகழ் படைத்த, உலகில் புகழ் படைத்த உத்தமியால் வந்து மேவினே. உத்தமியால் வந்து மேவினே. உத்தமியால் வந்து மேவினே. முட்டை வரைமாக இருந்த உலகத்திலே நீ நீ என்ற சட்டத்துறையே அதியாய் உலகில் உதித்தவரா.
ஓடக்கார மண்ணெடுத்து முன்னுருவம் செய்து வைத்தேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழை பாட வந்தேன். அம்மாவே, ஓம் சக்தி அம்மாவே, அம்மாவே, ஓம் சக்தி அம்மாவே.
ஓடக்கரை மண்ணெடுத்து முன்னூறு செய்து வைத்தேன். ஊரையெல்லாம் சுற்றி வந்தேன், உன் முகத்தை காண வந்தேன். அம்மாவே, ஆமா அம்மாவே, எங்கள் அம்மாவே, ஓம் சக்தி அம்மாவே.
கல்லோ நீ கற்சிலையோ, இந்த கலியுகத்தில் நீ தெய்வமானா.
அம்மா கல்லோ கற்சிலையோ
இந்த கலியுகத்தில் நீ தெய்வமானாய்
கல்லாக மாறக்கூடாதா என் அம்மாவே, காலடியை சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா எங்கள் அம்மாவே, உன் கருவறையில் சேரக்கூடாதா?
அம்மா அதிபரா சக்தி.
கோடி கோடி கோடி
குண்டோதிரா.
ஆமா, கோடி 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 அம்மா அதிபரா சக்தி அகிலாண்ட கோடி எங்க சித்தப்பா சொல்லிட்டா கூடாதா?
டேய் டேய், வாய் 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 வாய்.
இருக்க.
என் பாதத்தை வந்தபடினால் கார் உள்ள வரைக்கும் பார் உள்ள வரைக்கும் எங்க அண்ணன் நாராயணன் பேர் உள்ள வரைக்கும் சுகமாக வாழ்க.
பேர் உள்ள வரைக்கும் தங்கள் சித்தம் அடியவன் பாக்கியம்.
முட்டை வடிவமாக இருந்த உலகத்திலே ரீம் என்ற சத்தத்துடனே மின்னல் கொடி வழியாக ஆதியாய் உலகில் உதித்தவளாம்.
ஆமா, ஆதிபரா சக்தி
இந்த அகில உலகமே பிறக்கா முன்னுமே பிறந்தவள் தான் இந்த சக்தி.
இந்த உலகத்திலே முதல் கடவுள் நீங்க.
ஆமா, மரம் செடி புல் பூண்டு தாவர வர்க்கங்கள் மணுமக்கள் மயமாக இருந்த உலகத்தை சக்தியாக தோன்றிவிட்டோம்.
ஆமா, உலகத்திலே தோன்றிவிட்டோம்.
உலகத்தை உற்பத்தம் செய்ய வேண்டும், மணுமக்களை உற்பத்தம் செய்ய வேண்டும், மரம் செடி புல் பூண்டு தாவர வர்க்கங்களை உற்பத்தம் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும். ஆமா, செய்யணும்.
எப்படி இருந்தால் உற்பத்தம் செய்யலாம்.
ஆணாக பிறந்தால் பெண் துணை, பெண்ணாக இருந்தால் ஆண் துணை.
அப்படி என்று அதே இடத்திலே நின்று அரிதாகிய தவத்தை செய்தேன்.
ஆ ஆ ஓ, கணவன் வேண்டும்.
முதன் முதலாக யார் தோன்றியது?
யாரு?
அம்மா என்று கணேசன் தோன்றினான்.
அடாடாடாடா, கனெக்ஷன்.
அவனை எனக்கு மகனாக ஏற்று மறுபடி அரிதாகிய தபத்தை செய்தேன்.
ஆ ஆ யாரு?
இரண்டாவது யார் தோன்றியது? தங்கா என்று நாராயணன் தோன்றினான்.
நாராயண போனாரு. நாராயண.
அண்ணா, ஆயிரமே இருந்தாலும் அவசரம் கூடாது என்ற முன்னோர்கள் பழமொழி.
ஆ பழமொழி.
இந்த அகில உலகமே பிறக்கா முன்னமே பிறந்து விட்டேன்.
ஆ வேண்டும், ஆகணும்.
எனக்கென்று ஒரு துணை வந்தன் வேண்டும், உலகம் உற்பணமாக வேண்டும் அப்படி என்று சொல்ல மறுபடி தவம் செய்ய மானார்.
ஆ ஆமா, செய்த உடனே ஆ
மறுபடி தவம் செய்த உடனே மூன்றாவதாக யார் தோன்றியது? பெண்ணே என்று ஈசன் தோன்றி காலை பற்றினார்.
அதனாலதான் இன்னைக்கு பொம்னாட்டி காலை பிடிச்சிட்டு கிடக்குறோம் நாம.
ஏய், அந்த அம்மா அகோர உருவத்துல இருக்கிறாங்க, நீ குள்ளமா தானே இருக்கிற.
கவுச்சா பேசுனது கம்மி.
பின்ன என்ன காரணம் இல்லாமையா பிடிக்கிறான்?
வாய மூடு.
ஏய், அதுக்காக எத்தனை பேர் சுருக்கு மாட்டி சாவரா, எத்தனை பேர் மருந்து குடிச்சு சாவறான்.
எங்க அண்ணன் நாராயணன் எனக்கு அம்மா முக்கண்ணி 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 என்று பெயர் கொடுத்தார்.
ம் ம் அம்மா பர்றா.
ஆ
மொத பேர் என்ன?
ஆ ஏய்,
முக்கினி.
முக்கடா தோட்ட பக்கம் போய் கம்யூனிட்டி.
ஆத்துக்கு தான் போகணும், மீதி எங்கேயும் போக முடியாது.
ஆயு
என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற மனசுல?
ஏய் முக்கண்ணி
முக்கண்ணி.
மேல வரத்துல அவனை அடக்க முடியாது 2 நாளைக்கும்.
கோவலகாம்ப சொருவு தோட்ட காட்டுல முக்கண்ணி.
அவன் சித்தனை.
வாய மூடு.
அவன் ஒரு சம்டி வாயம்மா.
முக்கண்ணி என்று பெயர் கொடுத்தார். மானிட மக்கள் வயசு வித்தியாசம் பார்த்து கல்யாணம் பண்றாங்களா? அது ஏன் சொல்லு?
வயசு வித்தியாசம்னா
ஒரு 30 வயசு பையனுக்கு எத்தனை வயசு பொண்ண கல்யாணம் பண்றாங்க?
25 வயசு பொண்ணு, 27 வயசு பொண்ணு.
ஏன் அதுன்னு கேக்குறேன்.
நாங்க ஆம்பளை காலமெல்லாம் உழைப்போம், கட்டி வேண்டிய இருப்போம். 45 வயசுக்குள்ள நாங்க சுண்டு படுத்துக்குவோம். சாக வர சாதம் அடித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இளவயது பெண்களாக நாங்கள் திருமணம் செய்கிறோம். தெரியுமா?
இரு
பெண் அடக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான்.
நீ சாகணும்னா வருஷமே செத்துருக்கு போறாங்க.
ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அடக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் மானிட மக்கள் வயசு வித்தியாசம் பார்த்து கல்யாணம் பண்றது.
ஓஹோ.
25 வயசு பையனா 22 வயசு 24 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்.
ஐயோ.
ஆனா அந்த மாப்பிள்ளையை விட ஒரு நாள் முன்ன பிறந்தவளா இருந்தாலும் அவன் ஒரு தரம் ஏண்டிம்மா, இவன் 5 தரம் ஏண்டாம்பா. அதுக்காக தான் மானிட மக்கள் வயசு வித்தியாசம் பார்த்து விவாகம் செய்வது.
சரி.
பார்த்தார் எங்கள் அண்ணன் நாராயணன் அகில உலகத்தை பிறக்காமல் பிறந்து விட்டால் எப்படி ஈஸ்வருக்கு திருமணம் செய்து வைக்க முடியும் அப்படி என்று நயவஞ்சகமாக அம்மா முக்கண்ணி ஒரு கண்ணை ஈசனிடத்திலே கொடு என்றார்.
நாராயண. ஆமா, முடியாது முடியாது. ஆ ஆ ஆ அந்த நெற்று கண்ண
கபட நாடகம் என்று தெரியாமல் ஒரு கண்ணை ஈசனிடத்திலே கொடுக்க அதே இடத்திலேயே என்ன பட்பமாகவே எரித்தார்.
கொடுக்க எரிச்சு சாம்பலா போட்டேன்.
எரிந்த நான் மறுஜன்மம் எப்படி எடுத்தேன் தெரியுமா? அந்த முக்கண்ணன் நான் முத்திகான இந்த மாதா, நான் முத்திகான இந்த மாதா, அந்த தக்கனிடே அவருக்கு செல்வியான தயாபரி வந்தே. அவருக்கு செல்வியான தயாபரி வந்தே.
அந்த
தயாபாரி
தயாபாரி.
மறு அவதாரம் தச்சகபர்மனுக்கும் வேதவள்ளிக்கும் தாட்சியாயனியாக அவதாரம் எடுத்தேன்.
தாட்சாயினி. ஆமாமா,
எங்க அப்பாவுக்கு தான் என்கிற அகம்பாவம்.
அகம்பாவம்.
தாட்சாயினி மகளாக பிறந்து விட்டால் சிவபெருமான் மாமா வந்து பெண் கொடு என்று கேட்பார்.
ஆமா, கேப்பாரு.
அப்படி என்று அகந்தாய் அவருக்கு.
ஆமா,
இதை பார்த்தார் என் கடவுள்.
உங்க வீட்டுக்காரர் சிவபெருமா சிம்மிராய் போச்சா?
ஓஹோ, இவ்வளவு திமிரா அப்படி என்று எல்லா தேவர்களையும் அனுப்பி தாட்சாயினியை தர்க்க நிலத்திலே பெண் கேளுங்கள் அப்படின்னு அனுப்புனாங்க.
ஆ ஆ ஓஹோ, அனுப்புனாங்க.
எல்லாரும் போனாங்க. எப்பா உங்க பொண்ணை தாட்சாயினி பெண் கேட்க வந்திருக்கோம் கடவுளுக்கு அப்படின்னாங்க.
ஆமா. ஆ ஆ
எங்க அப்பா பார்த்தாரு, சிவபெருமான் வந்து மாமா பெண் கொடு என்றால் தான் தாட்சாயினி தர முடியும், ஆமா இல்லைன்னா முடியாதுன்ட்டார்.
மாப்பிள்ளை வந்தாதான் பொண்ணு தருவோம்ட்டாரு. ம்
இதை வந்து தேவர்கள் முறையிட்டார்கள்.
ஆஹா,
ஓஹோ, இவ்வளவு அகந்தையா என்று என் தந்தை தாய் இல்லாத நேரத்திலே என்னை வந்து அழைத்து சென்று கைலாயத்திலே அவருக்கு எனக்கு திருமணம் நடந்து விட்டது.
ஆயி போச்சா? ஆ ஆ பரவாயில்ல. நல்ல
நான் ஈர்த்துக்கிட்டு போய் தாலி கட்டிக்கிட்டேன்டா.
வர்றாடி.
ஏன்டா சித்தப்பா ஈத்துக்கிட்டே போனா என்ன ஆகும்?
ஏண்டா சூத்து தேஞ்சு போகும்,
பாவம் மூஞ்சி மாற பூரா புண்ணாய் போடும்.
உண்ணாயிடும்.
நீ ஒருத்த முன்னாடி ரிஷப வாகனத்திலே அழைத்து சென்று கல்யாணம் பண்ணிட்டாரு.
அடுத்த பொண்டாட்டியா இருந்தா என்ன ஆப்பிள் பழம் தான் நாங்க சீர்வரிசை. சரி விடு.
என்ன என்ன ஒண்ணுமே எனக்கு புரியலையே.
அதான்
அப்படி டாய் கல்யாணம் ஆகி போச்சு.
ஆசைப்பட்டேன், ஈத்துட்டு வந்துட்டேன், ஆயிப்போச்சு.
பார்த்தார் என் தந்தை.
ஆமா
ஏதேது எம்மை அறியாமலே என் மகளாகிய தாட்சாயினியை திருமணம் செய்து விட்டார் என்று கோபக்குறியோடு இருந்தார்.
ஆமா ஆமா, செம டென்ஷன் உங்க அப்பாவுக்கு.
இன்னைக்கு ஒரு கிராமத்துல பொண்ணு புள்ள தப்பு செஞ்சிடும்.
ஆமா, ஆமா,
மாப்பிள்ளை பெத்தவன் சொல்லுவான், ஒரு புள்ள பெத்தம் படிக்க வச்ச ஆள் ஆக்கணும், இந்த மாதிரி பண்ணிட்டான்.
அவன் எனக்கு புள்ள இல்ல.
அவனை நான் அன்னையோட தலை முழிட்டேன். இந்த சொத்து சுகமெல்லாம் ஐநா கோயிலுக்கு எழுதி வச்சாலும் வைப்பேனே தவிர அவன் என் பிள்ளை இல்லம்மா. பொண்ணு பெத்தவனும் அதை தான் சொல்லுவான்.
ஆமா,
கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்.
படிக்கிறான் தெரியுது.
இந்த மாதிரி பெரியவங்க பார்ப்பாங்க. ஏண்டா மாப்பிள்ளை பெத்தவன் தான் அதை சொல்றானே, நம்ம பொண்ணை பெத்தவன் விட்டு கொடுத்து போனா என்ன? அன்னைக்கு சொன்ன பழமொழி, பொண்ணை பெத்தவங்க விட்டு கொடுத்து போகணும்.
ஆமா.
பொண்ணு கொடுத்தியா கண்ணு கொடுத்தியா?
ஏய், ஆடு மாடு அதிகமா இருந்தா யார்ட்டையும் கொஞ்சம் அடங்கி தான் போகணும்.
ஆமா,
பொருள் அதிகமாக வச்சிருந்தா கொஞ்சம் கம்மியாக தான் போகணும். வாயு.
அப்படித்தான் போயிட்டு இருக்கான்.
அதை போல என் தந்தையாருக்கு ஆறுதல் சொல்ல ஏராளமான பொன்பொருள் சீர்வரிசையோடு கைலாயத்தை தேடி வருகிறார்.
தேடி வராரு, தேடி வராரு.
மேலதாளத்தோடு பொன்பொருள் சீர்வரிசையோடு கைலாயத்தை தேடி வருகிறார்.
அப்படியே வருது வருது. ஆமா,
பார்த்தார் என் கடவுள். பேசாதீங்கம்மா,
சொந்த ஊர் உங்களுக்கு கச்சாரப்பாளையம் அம்மா பேட்டையா?
ஏ அம்மா பாட்டலடா, அவர் இதே ஊர் தான், அக்காவை தேடுறாரு.
எதையாவது ஒண்ணு சொல்லி
பாரு அம்மா,
ஏ தம்பி, வீரப்பா, ஏ தம்பி,
நாளைக்கு குடியரசு தினம் தானே, லீவு தானே கூட.
நீ அந்த பக்கம் தூக்குனா இந்த பக்கம் தூக்குற.
ஏய் ஏய் விட்றா.
ஏய்
ஏய் கால் ஒடிச்சு போற விட்றா நீ.
சீர்வரிசை வரும்போது என் கடவுள் பார்க்கிறார். தாட்சாயணி, உன் தாய் வீட்டிலே இருந்து பொன்பொருள் சீர்வரிசை வருகிறது. அண்ணா கொஞ்சம் கம்மனா இருங்க அண்ணா, இல்லைன்னா இட்டுக்கிட்டு போங்க எத்திய
சைலன்ஸ்.
அப்படின்றார்.
ஆமா, உனக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அப்படியே கூலிங்கா இருக்கும்.
ஏங்க வாங்க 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 சுவாமி, வரவங்களை வரவேற்பு கொடுக்கணும், வாங்க வையாரைக்கு போகலாம் வாங்க.
ஆமா அப்படிங்கிற.
அடியே தாட்சாயணி,
உள்ள போடி போடி போடி.
Silent silent. ஏன்டா கோவம்?
எப்ப நான் தான் முக்கியம்னு ஏன் கூட ஒடியாந்தியோ அப்ப எப்பங்கிற ஒப்பாங்க ஒப்ப வந்து செருப்பா இவ்வளவு உம்மல பல்லகெல்லாம் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்டா எப்படியே சொன்னார் சாமி?
என்னது அப்படின்னு சிவபெருமான் சொன்னாரா?
ஆட்டுங்கோமல ஏய் அப்படின்னு சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
உம்மா சொல்றாரு.
அடியா தாட்சாயினி, மன்னன் வேணுமென்றால் என்னோடு மௌனமாக இருக்க வேண்டும்.
ஆமா,
அவனிடத்திலே வா வார்த்தை பேசக்கூடாது, அவனை வாவென்று அழைக்க கூடாது அப்படின்னாரு. ஒரு பொண்ணுக்கு யாரு முக்கியம்?
யார் முக்கியம்னா
தாய் தகப்ப முக்கியமா, புருஷன் முக்கியமா?
யார் முக்கியம்?
புருஷன் தான்டா முக்கியம்.
புருஷன் தான் முக்கியம்.
ஆமா, தாய் தகப்ப முக்கியம் இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ ஆ
குறிப்பிட்ட மாதிரி பெத்து வளர்க்கறாங்க, படிக்க வைக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வயசுல கட்டி கொடுத்துடுறாங்க.
ஆ அதுகிட்ட கேளு, கரெக்டாக சொல்லும்.
25 வயசு,
உன் முண்டாட்டிக்கு யாரா முக்கியம்? உன் முண்டாட்டிக்கு.
ஆ நான் தான் முக்கியம்.
ஆமா,
25 வயசு வரைக்கும் வச்சிருக்காங்க, கட்டி கொடுத்துடுறாங்க.
ஆமா,
ஆயில் பூராவும் யாருடைய அடைக்கலத்துல இருக்கிறோம்?
நான் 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 உங்ககிட்ட திருவாடி கூட காலை பூரா காப்பாத்துறது நான். நான்
ஊர் ஊரா உதவாங்கி
புடுங்குற புடுங்குக்கு உனக்கு எல்இடி டிவி கேக்குது, உனக்கு சோபா கேக்குது, உனக்கு டைனிங் டேபிள் கேக்குது.
இன்னைக்கு
ஏன்டி வளர முண்டா
மேல
அப்படின்னு
வல்லார போய் முண்டை. அப்புறம் கேள்றா கேள்றா நல்லா.
இல்லையா? அப்படி கேட்டிருப்பாரு.
நீ ஒண்ணு நான் கண்ணை மூடிக்கிட்டு கேள்றா
இல்ல அதை கேட்டுட்டுங்க.
அவன் ஏன் கண்ண முடிக்க கேட்கறான் கம்யூனிட்டி?
கேள்றா.
இவர் என்ன கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாரு?
சோபா
திறந்துட்டே கேட்பான்.
எல்இடி டிவி கேக்குது, சோபா கேக்குது, மர கட்டில கேக்குது, அவங்க டைனிங் டேபிள் கேக்குது.
கேக்குது கேக்குது, மரக்கட்டில கேக்குது கேக்குது.
அது பின்ன அது அதுங்கிற
நம்ம ஒரு நிமிஷம் மன்னிக்கணும். நீ உள்ள போய் இந்த வாரம் இங்க வா.
இதெல்லாம் நீ சாப்பிட்டா
யா
இப்ப பீரோ, பெட்டு, fridge, washing machine, mixie, air cooler, இத பூரா நீ உன் பொண்டாட்டி வாங்கி கொடுத்த?
ஆ ஆமா, ஆ ஆ ஆ ஆ இல்லையே.
பெட்டு யார் வாங்கி கொடுத்தா?
பெட்டு மாமனார் வீட்டில் வாங்கி கொடுத்தாங்க.
பிரிட்ஜு, ஏர் கூலரு,
அது மாமனார் வீட்டில் தான் வந்தது. அது நான் இந்த வருஷம் தான் வாங்கினேன். அது மட்டும் தான் வாங்கி போட்டிருக்கேன்.
அது அவன் மாமனா காட்சி பாதி. அவங்க மாமா பண்ணி எடுத்து
நிக்க வச்சு சுத்துற பேனு,
அது அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க.
இத்தா சோட்டு பிரித்தி மிக்சி,
அதுவும் எங்க சித்தி வீட்டில் வாங்கி கொடுத்தாங்க.
நின்னுக்கிட்டே சுத்துமே கிரண்டு.
அது எங்க பாட்டி வீட்டில் வாங்கி கொடுத்தாங்க.
இங்க வா.
ஓ
ஏம்மா, இவன் சொல்றது ஒரு காரணம் இருக்கு.
யா
செட்டிந்தூர்ல நான் பொண்ணு வச்சுட்டு போட்டான்.
ஆ
அவன் பொண்ணு கொடுத்த காம்பேட்டு பொண்ணு வேணா இருக்குது, பொருள் ஒண்ணு இல்லைன்னு விட்டான்.
ஆ
நான் 10 வருஷமா ஆட்டாடி வருஷம் ஒரு பொருளா சரி ஊருக்கு மேப்பினியா நான் வாங்கி வச்சுக்கிறான்.
ஆ
இவன் என் பொண்டாட்டிய இவன் பொண்டாட்டின்னு நினைச்சுக்கிட்டு பீரோ கேக்குதா டி, பெட்டி கேக்குதா டி, பிரிட்ஜு கேக்குதா டி, ஏட்டா உன் பொண்டாட்டிய நான் டீ போட்டா விட்டுக்குவேன்.
இல்லை இல்லை.
பிச்சு பிச்சு வாயில விட்டு ஆட்டுருவேன்.
ஒரு சீலாங்குச்சிக்கு ஓக்கில குச்சிட்ட வீட்டுல
யாரு?
மாமனா வீட்டுல
தாட்சாயினி பேசக்கூடாது.
போகும்போதே பூரி வாங்கிட்டு போற ஃபேமிலி எங்க ஃபேமிலி.
இங்க வாடாங்க. ஒரு பொம்பளைங்களுக்கு தாய் வீட்டுல இருக்கிற தாமும் சரி, தான் வீட்டுல இருக்கிற தவிடும் சரி, களை வெட்டி கஞ்சி குடிச்சா கூட கட்டணம் கூட இருந்து குடிக்கிற கஞ்சி தான் நம்ம பொம்பளைங்களுக்கு கௌரவமான கஞ்சி.
ஐயோ, அப்படி டை ஆண்டியா?
ஆமா, அப்படி பார்த்த எங்க அப்பா வந்து, அம்மா தாட்சாயினி, உன்னை மார் மீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்த உங்க அப்பா வந்திருக்கம்மா, என்னை வான்னு கூப்பிடுமா, என்கிட்ட வா வார்த்தை பேசுமா, தாட்சாயினி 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 என்கிறான்.
ஆ ஆ ம் ம் தாச்சாய் ஆ ஆ ஆ கத்துறாரு.
நான் பேசல,
நீ ஆம்படையா தான் முக்கியம்னு அப்படியே மூடிக்கிட்டு இருந்து கதவை மூடிக்கிட்டு இருந்துட்ட.
எங்க வீட்டுக்காரரும் பேசல. ஆமா, பார்த்தாரு.
ம் ம் தாட்சாயினி,
அடிய தாட்சாயினி, உன் தாலிய அறுக்காத விட மாட்டேன்.
ஏய் சங்கராபுரம் சார்.
எப்பா நீ என்ன பார்த்தார்?
ஆ
33 கோடி தேவர்களையும் 48,000 ரிஷிமார்களையும் வைத்து அச்சகாபுரி பட்டணத்தே மரண யாகம் செய்கிறார்.
ம் எப்படி அதை எப்படி வாழ ஈசன் ஒழிய
மரண யாகம்னா என்ன? தர்க்கன் வாழ ஈசன் ஒழிய, தர்க்கன் வாழ, தர்க்கன் வாழ ஈசன் ஒழிய, தாட்சாயினி தாலி அறுக்க, தர்க்கன் வாழ தாட்சாயினி தாலி அறுக்க தவம் பண்றார்.
ஆ ஆ ஆ வாழ அறக்க. ஆமா,
அவர் செய்யும் யாகத்தினாலே கைலாயமே தீப்பெருமைப்படுத்தி எரிகிறது.
ஆமா,
என் திரேகமல்ல அனலாக எரிகிறது.
தெரியுது தெரியுதுன்னு
ஐந்து விடுவேன் போல் தெரிகிறது. தாட்சாயினி தாட்சாயினி என்று துடிக்கிறார்.
குட்டிக்கிறார்.
ஐயா கொஞ்சம் பொறுமையாயிருங்க, எங்க அப்பா செய்யும் யாகத்தை நிறுத்தி வருகிறேன் என்று.
ஆ ம் ஆ ஆ ஆமா
போக வேண்டாம், உனக்கு மரியாதை கொடுக்க மாட்டான், அவன் செய்யும் மரண யாகத்தை நிறுத்த மாட்டான் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஐயா நீ சொல்றது நான் என்ன, அன்னைக்கு எங்க அப்பா வந்த போது நான் வான்னு கூப்பிடல, ஆனா பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லு.
ஆமா. ஆஹா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு.
என்னது? பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லு.
கல்லு.
நான் கல்லா இருந்தாலும் எந்த அப்பாவாவது ஒரு பெத்த பொண்ணு தாலி இறக்க பாப்பாங்களா?
ம் அது எப்படி பாப்பாங்க?
யாகத்தை நிறுத்தி வருகிறேன் என்றேன்.
ஆமா
யாகத்தை நிறுத்தினால் இடபாகம் உண்டு, இல்லாவிட்டால் இல்லை என்றார்.
ஆமா, ஆமா.
ஓடுகிறேன் தட்சிகாபுரி பட்டணம். அப்பா அப்பா அப்பா, நீங்கள் செய்யும் மரண யாகத்தை நிறுத்துங்க அப்பா, என் கடவுள் மாண்டு விடுவார், நான் தாலி அறுத்துருவான்ப்பா.
வெளியே போட தாய் பெத்த தாய் தந்த முக்கியமில்லை என்று கண்டவனோடு ஓடின நாயே சீ போ. நீ எனக்கு மகன் அல்ல, நான் உனக்கு அப்பன் இல்லை.
என்ன காத்து அடிக்குது?
அட நாலாவத்துல அநியாயமா இவன் நாளைக்கு நம்ம பொண்ணாலும் கொண்டு போட்டுருவோம்னு நினைக்கிறேன்.
வெளியே போடி அப்படின்னு உங்க அப்பா சொல்லிருப்பாரு.
அது இல்லாத வேற இப்போ ஒரு கோட்டருக்கு 200 ரூபா அந்த அண்ணன் வந்து கொடுத்துட்டாங்க. முருகன் அண்ணன் என்ன முருகன் ஆறுமுகமா சுப்பிரமணி தான்.
முருகன் லடி. ஏ சுப்பிரமணி, என்னமோ சுப்பிரமணினாரு.
எப்படியோ முருகன் பேர் தான்டா வரும்.
என்ன விட்டு வாங்க முடியும் சுப்பிரமணியா?
என்ன வேதனையா?
நல்லது சொன்னாவே காரம் இல்லையா?
அடிய தாத்தாயணி, வார்த்தை பேசாத நாயே, வாசப்படி விட்டு போடின்னு.
நாய ஐயோ.
அவன் மூஞ்சி அநியாயமா பொச பொச.
வயிறு அடுத்த ஊருக்கு படுக்கிறதுக்காகும்.
தள்ளிட்டார் என்ன?
ஆமா.
பார்த்தேன். டே சண்டாளா, உனக்கு நான் மகளாக பிறந்தது மாபெரும் குற்றம் குற்றமே.
குற்றம் குற்றமே.
டேய், எப்போது என் தாலி அறுக்குன்னு நீ மரண யாகம் செய்யற?
செய்யற.
பொம்பளைங்க சொல்லுவாங்க, பொட்டோட பூவோட செத்துட்டாடா அந்த புண்ணியவதி, அவளுக்கு புண்ணியம்டா, புண்ணியவதி ராம்பாங்க.
புண்ணியவதி
பொட்டோட பூவோட சாவறவங்களுக்கு புண்ணியம் இல்ல.
அப்புறம்
தான் புருஷனை முன்ன அனுப்பி பின்னால போறவங்களுக்கு தான் புண்ணியம்.
என்ன சொல்ற?
அவங்களுக்கு தான் நற்கதி.
எப்படி?
ஒரு மனிதனுக்கு சம்சாரம் போனா சகலமும் போச்சு.
ஆமா ஆமா.
நீ கோடி கோடியா சொத்து வச்சிருந்தாலும் கட்டின பொண்டாட்டி இல்லைன்னா அவன் அன்னைக்கே அவன் செத்த மாதிரி அர்த்தம்.
கண்டிப்பா.
எந்த பெத்த புள்ளையோ பேர புள்ளையோ மருமவளோ தாங்காது.
ஆமா.
அதே மாதிரி ஒரு வயசான காலத்துல தாய்க்கு பின் தாரன்னு சொன்னாங்களே, ஒரு தாய் எவ்வளவு பாசமா ஒரு பிள்ளைய வளர்க்கறாங்களோ அதே மாதிரி தாய்க்கு பின் தாரன்னா வயசான காலத்துல நாலு பிள்ளைங்களை பெத்து மருமக சம்பாதிச்சு பேர பிள்ளை எடுத்திருப்பாங்க.
தாய்க்கு பின் தாரம். ஆமா.
வயசான காலத்துல அந்த பொண்டாட்டி தான் அந்த வயசானவரை பாத்துக்குவாங்க.
ஆமா.
ஏய்யா, நீ வயசானவர் தானே, உடம்பு சரியில்லாதவர் தானே, எங்க போன சாப்பிடாத, வேலை வேலைக்கு சாப்பிடணுன்றதே உனக்கு தோணலையா, சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த பொண்டாட்டி தான் உணர்வா சாதம் கொடுக்கும்.
ஆமா. சாதம் கொடுக்கும்.
அப்பேற்பட்ட பொண்டாட்டி அவரை விட்டுட்டு செத்துட்டா கண்ணீர் புகை சிந்தி கதறி அழுவாராம். இந்த மகராஜ் எனக்கு வேலை வேலைக்கு எனக்கு வகுத்துக்கு தண்ணி கொடுத்தா என்னை விட்டுட்டு போட்டா, இன்னைக்கு இந்த வகுத்து தண்ணிக்கு நான் வனவாசப்படுறேனே அப்படின்னு கண்ணீர் புகை சிந்தி அழுதா அந்த கட்டின பொண்டாட்டியை சேருமா அந்த பாவம்.
ஆமா, மருமகளை எப்ப போட்டு கொடுக்குறாலோ அப்பதான் சாப்பிடணும்.
அதனாலதான் பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது ஒரு கூத்தியா புடிச்சு வைக்கிறாங்கிறது. அவ போன பிறகு கூத்தியா பார்த்துக்குவேன். கேட்க மாட்டேங்கிறீங்களப்பா.
என்ன என்ன கதையெல்லாம் சொல்றான் பாரு, ஒரு நாள் இல்லாத கதையெல்லாம்.
அப்பதானே உதவும்.
ஏன்டா ஐநாரு உனக்கு தான்டா சொல்றான்.
உக்காந்துக்கிட்டே தூங்குறவனுக்கு அவனு என்ன நடக்குது?
அதே ஆம்பளை செத்து நம்ம பொம்பளை இருந்தோம்னு வையே, பெத்த புள்ள சோறு போட்டாலும் பார்க்கும், போடலனாலும் பார்க்கும். என்னம்மா உன் புள்ள கவனிக்கிறானா, அவன் சோறே போட மாட்டான், ஏதோ என் புள்ள பாத்துக்கிறான்பாங்க.
ஆமா. மருமக சோறு போடுறதா அவன் போடுறது அப்படிங்க கேள்வி.
முடியலன்னாலும் இப்ப இருக்கிற மருமகள் எல்லாம் மாமியால சோதம் எள்ளி போடுறதுக்கு கூட விட மாட்டேன்றாளுவ.
எப்படா அது சாவுன்னு தான் பாக்குதுவா.
ஆமா சரி, அவங்க போடுற நேரத்துக்கு சோத்தை தின்ட்டு புடவை இறுக்கி கட்டிக்கிட்டு இருப்பாங்க.
சென்னையில வேற நாத்தடிச்சு கிடக்கு.
அதனாலதான் புருஷனை முன்ன அனுப்பி மனைவியா பின்னால போனா அவங்களுக்கு தான் நற்கதி உண்டு.
ஆமா.
பொட்டோட பூவோட சாவறவங்களுக்கு புண்ணியம் இல்லை.
ஆமா.
அதை போல டே சண்டாலா, உன்னுடைய உப்பு உடம்பு அந்த உடம்புல இருக்கு, இனிமேல் இந்த ஜடலம் இருக்கப்படாது.
உடம்புல இருக்கு, இருக்க கூடாது, பரவாயில்ல.
நான் நரகத்தை அனுபவித்தாலும் பரவாயில்லை. மண் பெருமை தெரியாத மடையனே, பெண்ணுடைய அருமை தெரியாத பெத்தனே, நீ செய்ய மரண யாகத்திலே என் ஜடலம் அழியட்டும், உன் வம்சம் அழியட்டும், உன் வர்க்கம் அழியட்டும்.
மடையனே இத்தனை. ஆமா. அழியட்டும், அழியட்டும்.
அப்படி என்று அந்த மரண யாகத்திலே பஷ்பமாகவே எரித்து எரிந்த நான் மூன்றாவது ஜென்மம் எப்படி எடுத்தேன் தெரியுமா?
ஆமா. யாகத்திலே எரிந்த நீ.
நான் பருவதராஜன் பெற்றேன். என் பரமசிவனுக்கேத்த. நான் பருவதராஜன் பெற்ற என் பரமசிவனுக்கேத்த பார்வதா தேவி வந்தேன் உலகம் மாதா. பார்வதா தேவி வந்தேன். அந்த ஆனை முகம் வந்தாயார் வேலவன் தனக்கு மாதா. மூன்றாவது ஜென்மம் பருவதராஜ குலம்னா என்ன?
சம்படம் குளம்.
மீனவர் குலத்திலே பார்வதியாக அவதாரம்.
ஆமா. பார்வதி.
நான்காவது நளாயினியாக அவதாரம்.
நளாயினி அவதாரம்.
அஞ்சாவது பாஞ்சாலியாக அவதாரம்.
பாஞ்சாலி அவதாரம்.
ஆறாவது ரேணுகையாக அவதாரம்.
ரேணுகையா அவதாரம்.
ஏழாவது உடல்மாரியாக அவதாரம்.
உடல் மாறியா அவதாரம்.
எட்டாவது அங்காளம்மனாக அவதாரம்.
அங்காளம்மனா அவதாரம்.
செல்லியாக அவதாரம்.
அவதாரம்.
வில்லியாக அவதாரம்.
அவதாரம்.
பூஞ்சோலையாக அவதாரம்.
அவதாரம்.
சாமுண்டியாக அவதாரம்.
அவதாரம்.
காவடி அம்மனாக அவதாரம்.
அவதாரம்.
வேண்டியாக அவதாரம்.
அவதாரம்.
துர்க்கையாக அவதாரம்.
அவதாரம்.
காளியாக அவதாரம்.
அவதாரம்.
வேணாச்சாக அவதாரம்.
இந்த அஜித் படம் அவதாரம்னு இருக்குது, அது தெரியுமா? சரி, அது உனக்கு தெரியாது.
நீ என்னமோ மம்மதை கொண்டு போய் நிக்கிற இன்னைக்கு.
அவதாரம் நாளைக்கு நம்மளுக்குமா அந்த உமா அபிரா.
எரியறது புடால் இந்த அபிராமி. ஆமாண்டா, சக்தி ஒன்று சமயம் 16 இல்லையா?
ஆமா.
ம்.
செத்துப்பா.
திருவண்ணாமலையில் வாழ திருவண்ணாமலை.